எங்கள் கர்த்தராகிய இயேசுவானவரே, எங்கள் ஆவியான பரிசுத்தரே, உம்முடைய பரிசுத்த திருநாமங்கள் சர்வசதா காலங்களில் மகிமைப்படுவதாக. எங்கள் தேவனே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் பரிசுத்தரே, ஏதோ உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தும்படிக்கு வந்திருக்கிறோம். உம்முடைய நாமம் ஆண்டவரே அது எல்லாவற்றிற்கும் மேலானது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறவர்களை என் தேவன் நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீர் என்றும், ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறதே இந்த பூமியிலே நாங்கள் பெற்றிருக்கிற பாக்கியம் என்றும் நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே. ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்தப் போகிறோம் ஐயா. நீர் எங்களுக்கு அறிவித்திருக்கிற உம்முடைய நாமம் உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளினாலும் சத்தியங்களினாலும் நாங்கள் அறிந்திருக்கிற உம்முடைய நாமங்களை நாங்கள் உயர்த்தப் போகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் நீர் மகிழ்ந்திருப்பீராக. ஆண்டவரே, என் தேவனே, நீர் எங்களுக்கு இந்த பூமியிலே எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து உம்மை ஆராதிக்கப் போகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் எங்களிடத்துல அப்பா உம்முடைய பரிசுத்த சித்தத்தை ஆண்டவரே நீர் நிறைவேற்றும்படிக்கு எங்களை அப்பா பொறுப்பேற்றுக் கொள்வீராக. அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் நீர் மகிமைப்படுவீராக. நீர் என் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் எங்கள் வழியாக மகிமைப்படுவதாக. எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே, ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே, தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது சுமந்து வந்தீர். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது சுமந்து வந்தீர். தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. ஆமென் ஆண்டவரே. தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே. ஆமென். எங்களுக்கு எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அதிசயங்கள், நீர் எங்களுக்கு பாராட்டின நன்மைகள், நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகள், ஆண்டவரே, நீர் எங்களை அளித்திருக்கிற ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரட்சிப்பை ஆண்டவரே நாங்கள் நினைவு கூர்ந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள வரை துதிப்பேன். ஆண்டவரே, இதோ உம்முடைய பரிசுத்த நாமமே எங்களுக்கு உயர்ந்ததாய் ஆண்டவரே நாங்கள் நம்பியிருக்கிற அடைக்கலமாய் ஆண்டவரே நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற ஆண்டவரே கேடயமாக என் தேவனாகிய கர்த்தர் நீர் தந்திருக்கிற தயவுக்காக எங்கள் பிதாவானவரையும் எங்கள் கர்த்தராகிய இயேசுவானவரையும் எங்கள் ஆவியான தேவனையும் நாங்கள் ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தாவே ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் நினைத்ததை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர் என்று நாங்கள் அறிவோம் ஆண்டவரே. அப்பா அப்பா நீர் சொல் நீர் செய்ய நினைத்ததை ஒருவராலும் தடை செய்ய முடியாது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோமே. அப்பா, நீர் எங்களை கொண்டு இந்த பூமியிலே செய்ய சித்தமாயிருக்கிற காரியங்களை ஆண்டவரே செய்யும்படிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உடைய பரிசுத்த சித்தம் நிறைவேற, உடைய பரிசுத்த ரட்சிப்பு இந்த பூமியிலே பரவ, உடைய பரிசுத்த குமாரனுடைய ஆண்டவரே இரத்தத்தின் சுவிசேஷம் இந்த பூமியிலே ஆண்டவரே பரவ, உடைய குமாரனுடைய இரத்தத்தின் சமாதானத்தின் ஆண்டவரே சுவிசேஷம் இந்த பூமியிலே அறிவிக்கப்பட, ஆண்டவரே வேதத்தின் மகத்துவத்தை இந்த பூமியில உயர்த்தி பிடிக்க ஆண்டவரே சத்தியத்தின் ஆண்டவரே காரியங்கள் இந்த பூமியிலே ஆண்டவரே அனைவராலும் அறியப்பட்டு, உம்முடைய நாமத்தினுடைய வல்லமையின் மகத்துவங்கள் அனைவராலும் அறியப்பட்டு ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை பற்றி கொள்ளும்படிக்கு ஆண்டவரே நீர் நினைத்திருக்கிறதை நிறைவேற்றும்படிக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக ஆண்டவரே, நீர் உயர்ந்திருப்பீராக ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த சித்தம் இந்த பூமியில நிறைவேறும்படிக்கு ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆராதனையின் மகத்துவங்கள் இந்த பூமியிலே ஆண்டவரே ஒவ்வொருவராலும் அறியப்பட்டு, நீரே உண்மையான தேவன், நீரே சத்தியமுள்ளவர், நீரே ஆண்டவரே அப்பா எல்லாவற்றிற்கும் மேலான கர்த்தர் என்பதை இந்த பூமியிலே பறைசாற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை உயிர்ப்பிப்பீராக, எங்களை நிலைவரப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த நாமத்திலே, உம்முடைய சத்தியத்திலே, உம்முடைய இரத்தத்திலே, உம்முடைய சுவாபத்திலே ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த சபையிலே ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலிலே அபிஷேகத்திலே ஆண்டவரே எங்களை பரிபூர்ணப்படுத்துவீராக ராஜா. என் தேவனே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். நீ நிறைவேற்றுவீராக, நீ நிறைவேற்றுவீராக, நிறைவேற்றுவீராக ஆண்டவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். ஆமாண்டவரே, அப்பா, நீர் நிறை சொன்னதை செய்து முடிக்கிற கர்த்தர் என்று நாங்கள் அறிவோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் நினைத்ததை செய்து முடிக்கிற கர்த்தருடைய சித்தம் ஆண்டவரே இந்த பூமியிலே செய்யப்படுவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. என் தேவனாகிய கர்த்தர் நீர் உயர்ந்திருப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்மையே ஆராதிக்கிறோம், உம்மையே மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கே நாங்கள் ஸ்தோத்திரங்களையும் துதி கன மகிமைகளையும் செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே எங்களை தெரிந்தெடுத்து ஆண்டவரே நாங்கள் இந்த பூமியிலே ஆண்டவரே பிறப்பதற்கு முன்பாகவே எங்களை குறித்ததான திட்டத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மையே நினைத்திருக்கிறோம், உமக்காகவே இந்த பூமியிலே வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மீது ஆண்டவரே கரிசனையாய் ஆண்டவரே எங்களை ரட்சிக்கிறவராய் எங்களை ஆண்டவரே உருவாக்குகிற தேவனாய் இருந்து எங்களோடு இருக்கிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. என் தேவன் நீர் மகிமைப்படுவீராக, என் தேவன் நீர் உயர்ந்திருப்பீராக ஆண்டவரே. அப்பா, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மையே மகிமைப்படுத்துகிறோம், உம்மையே ஆண்டவரே நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. அல்லேலூயா, அல்லேலூயா. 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 எங்கள் ஆண்டவரே, எங்கள் பரிசுத்தரே, எங்கள் பிதாவே, எங்கள் உன்னதத்தின் தேவனே. ஆ அல்லேலூயா. எங்கள் ரட்சிப்பின் அதிபதியான இயேசு கிறிஸ்துவானவரே. ஆ அல்லேலூயா. ஆ அல்லேலூயா. எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக, ஆராதிக்கப்படுவதாக. அல்லேலூயா. வானத்து சிங்காசனமாக பூமியை பாதபடியாம் கொண்டு ஆளுகை செய்கிற பிதாவே. அல்லேலூயா. ஒரே பேரான குமாரன் இந்த பூமியில் எங்களுக்காக எழுத்த எங்கள் சத்திய பிதாவே. அல்லேலூயா. ஆவியானவராலே எங்களை வழிநடத்துகிற எங்கள் பிதாவே. அல்லேலூயா. எங்கள் ரட்சிப்பின் அதிபதியானவரே, இயேசு கிறிஸ்துவே, ஜீவாதிபதியானவரே, சேனைகளின் அதிபதியானவரே. அல்லேலூயா. பிதாவினுடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்து முடித்த எங்கள் ரட்சிப்பின் தேவனே.
அல்லேலூயா. உன்னதரும் மகிமையும் உள்ளவராய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, அல்லேலூயா. சத்தியமும் சாமையுடையவராகிய தேவனே, அல்லேலூயா. ஆவியானவரே, எங்கள் அதிபதியானவரே, அல்லேலூயா. ஞானத்தின் ஊற்றுக்கண்களை திறந்து காட்டுகிற கர்த்தாவே, ஞானத்தின் தேவனே, அல்லேலூயா. எங்களை போருக்கு எங்களுடைய யுத்தத்துக்கென்று பழக்க வைக்கிறவராய் இருக்கிற சர்வ மகிமையுள்ள கர்த்தாவே, அல்லேலூயா. அல்லேலூயா. பிதாவே, நீர் வாழ்க வாழ்க வாழ்க. அல்லேலூயா. எங்கள் ரட்சிப்பின் அதிபதியானவரே, தேவனே, ரட்சிப்பின் தேவனே, நீர் வாழ்க. அல்லேலூயா. எங்கள் ஆவியானவரே, தாயானவரே, நேசமானவரே, நீர் வாழ்க. அல்லேலூயா. எங்கள் தேவனே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் பரிசுத்தரே, உம்முடைய நாமமே என்றென்றும் சர்வ சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. என் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவரும் நல்லவரும் சிறந்தவருமாயிருக்கிறீரே. வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத எங்கள் தேவனே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கே ஆண்டவரே நாங்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிறோம். ஆண்டவரே, என் தேவன் நீர் உயர்ந்திருப்பீராக, என் தேவன் நீர் மகிமைப்படுவீராக. என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆண்டவரே சர்வசதா காலங்களிலும் உம்முடைய வல்லமை, உம்முடைய மாட்சிமை, உம்முடைய மகத்துவம் ஆண்டவரே அது உயர்ந்ததா இருக்கும்படிக்கு உம்முடைய பரிசுத்த பாதத்தில் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பிதாவே, நீர் மகிமைப்படுவீராக. கர்த்தராக இயேசுவானவரே, நீர் மகிமைப்படுவீராக. ஆவியானவரே, நீர் மகிமைப்படுவீராக. ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே ஆண்டவரே நாங்கள் தரித்திருக்கிறவர்களாய், உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே நாங்கள் கனிதருகிறவர்களாய், ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து அநேகருக்கு ஆண்டவரே உம்முடைய நன்மையை சுமந்து செல்கிறவர்களாய் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீர் மகிமைப்படுவீராக, நீர் மகிமைப்படுவீராக, நீர் மகிமைப்படுவீராக ஆண்டவரே. அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒலிவமரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசன்னம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசன்னம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நீரே என் மீ வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நானும் அபிஷேக ஒலிவமரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, நாங்கள் ஆலயத்தில் நடப்பட்டவர்களாய் ஆண்டவரே, ஆலயத்தில் தரித்திருக்கிறவர்களாய், ஆலயத்தில் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரி சரீரமாகிய ஆண்டவரே ஆலயத்திலே ஒட்ட வைக்கப்பட்டவர்களாய் இருக்க என் தேவனாகிய கர்த்தாவை எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இசைந்து இசைவாய் இணைக்கப்பட்டு கட்டப்பட்டவர்களாய் ஆண்டவரே உம்மோடு சேர்ந்து வளருகிறவர்களாய், நாங்கள் கனி தருகிறவர்களாய் ஆண்டவரே இந்த பூமியில் உம்முடைய பரிசுத்த நற்கந்தத்தை வீசுகிறவர்களாய் அப்பா எங்களை அர்ப்பணிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் நீர் பொறுப்பேற்றுக் கொள்வீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் சமாதானம் இந்த பூமியிலே விதைக்கப்பட ஆண்டவரே அநேகர் ஆண்டவரே அநேகரிடத்திலே அந்த சுவிசேஷம் நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகளாய் விதைக்கப்பட்டு ஒன்று முப்பதும் நூ அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கத்தக்கதாய் ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். என் தேவநீர் உயர்ந்திருப்பீராக. என் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்திருப்பீராக. உம்மையே நம்பியிருக்கிற ஜனத்தை என் தேவநீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய சத்தியம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய பரிசுத்த ஆராதனை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய ஆலயத்தின் பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலும் நேசமும் பிரசன்னமும் அபிஷேகமும் ஆண்டவரே ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என் தேவ பிதாவுடைய இருதயத்தின் ஆண்டவரே ஆண்டவரே, வெளிப்பாடு சத்தியமாகிய அந்த வெளிப்பாடு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவருடைய கண்களின் பார்வை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என் தேவனே அப்பா, நாங்கள் எந்நாளும் உம்முடைய செட்டைகளின் மறைவிலே அடைக்கப்பட்டவர்களாய் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை அடைக்கலமாய் கேடயமாய் கோட்டையாய் கொண்டு வாழுகிறவர்களாய் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் நீர் உயர்ந்திருப்பீராக. என் தேவனே, எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தினுடைய பரிசுத்த பாதத்தில் நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம். பிதா நீர் மகிமைப்படுவீராக. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பாதத்தையே நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். கர்த்தராகிய இயேசுவானவரே, உம்முடைய பரிசுத்த பாதத்தையே நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். ஆவியானவரே, உம்முடைய பரிசுத்த பாதத்தையே தொழுது கொள்ளுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் சர்வ சதா காலங்களிலும் சர்வ சதா காலங்களிலும் உயர்ந்திருப்பதாக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். உம்முடைய பரிசுத்த நாமம் உயர்ந்திருப்பதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஒப்புவித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். இருக்கிற எல்லார் மீதும் இருப்பதாக. ஆமென்.